வணக்கம் நண்பர்களே, கல்யாண சங்கமம் மேட்ரிமோனியின் இன்றைய ஜாதக அறிமுகம். மணமகனின் பெயர் ரினிஷாந்த். 12/12/1990 பிறந்திருக்கிறார். கோயம்புத்தூரில் பிறந்தார். கோயம்புத்தூரில் தான் வசிக்கிறாங்க. இவர் பிஇ EEE படிச்சிருக்கிறார். டிசிஎஸ் கம்பெனியில் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறார். வருட வருமானம் 12 லட்சங்கள். அப்பா லக்ஷ்மணன் ஜுவல்லரி வச்சிருக்கிறார். அம்மா பரமேஸ்வரி ஹவுஸ் ஒய்ஃப். ஒரு தம்பி இருக்கிறார். தம்பிக்கு திருமணம் முடிந்து விட்டது. இவங்க தெலுங்கு விஸ்வகர்மால போத்தம ரெட்டியூர் வாலு பேரையூர்காரங்க, மதுரை பூர்வீகம். ஜாதக ரீதியாக பார்த்தோம்னா சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம், துலாம் ராசி, கும்ப லக்னம், செவ்வாய் பரிகார செவ்வாயா இருக்கு. ராகு தோஷம் இல்லை. இவங்களுடைய மணமகள் எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, வரனுக்கேற்றமாறு ஒரு 5 வருடங்கள் வரை வயது வித்தியாசம் இருக்கலாம். தமிழ் விஸ்வகர்மா சம்மதம், தெலுங்கு பத்தர் பிரிவு சம்மதம் இதில் இருக்கிறாங்க. இவங்க தெலுங்கு விஸ்வகர்மா, தமிழ் விஸ்வகர்மா பொண்ணும் ஓகே, தெலுங்கு பத்தர் வகுப்பு பொண்ணும் ஓகே. அவங்களோட எதிர்பார்ப்பாக தான் ஒரு நடுத்தர குடும்பம் இருந்தால் போதும், பெண்ணு வீட்டுக்கு ஏற்ற வகையில் இருந்தால் போதும், அதான் அவங்க விரும்புகிறாங்க. இந்த ஜாதக ரீதியான அமைப்பு பிடிச்சிருந்ததுன்னா தொடர்பு கொள்ளுங்க. பரஸ்பரம் பேசி முடித்து தரப்படும். நன்றி, வணக்கம். வணக்கம் அன்பர்களே, கல்யாண சங்கமம் நிறுவனத்தின் இன்றைய ஜாதக அறிமுகம். கே மைதிலி கோயம்புத்தூரில் பிறந்திருக்கிறாங்க. கோயம்புத்தூரில் தான் வசிக்கிறாங்க. 6/4/1998 பிறந்திருக்கிறாங்க. இவங்களோட படிப்பு விவரம் பார்த்தீங்கன்னா பிஇ, எம்இ, எம்பிஏ முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்பா கிருஷ்ணமூர்த்தி ஓன் பிஸ்னஸ் ஒரு இண்டஸ்ட்ரியல் நடத்திட்டு இருக்கிறாரு. திருமண மண்டபம், ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் இருக்கிறது. ஓரளவுக்குள்ள நல்ல வசதியான நிறைவான குடும்பம். இவங்க தமிழ் விஸ்வகர்மாவில் ஜானகரிஷி கோத்திரத்தை சேர்ந்தவங்க. நேச்சுரலாக பார்த்தோன்னா சைவம், பட் இப்போ சைவம் இல்லை, அசைவமாக இருந்தாலும் ஓகே, அது போல் நிலைமையில தான், மனநிலைமையில தான் இருக்கிறாங்க. பேசிக்கலாக பார்த்தா இவங்க சைவம். இப்போதைக்கு சைவம் முக்கியத்துவம் கொடுக்கல உணவு வகையில், அசைவமாக இருந்தாலும் ஓகே. பெண்ணுடைய ஜாதக ரீதியாக பார்த்தோம்னா ஆயில்யம் நட்சத்திரம். பெண்ணுடைய ஜாதக ரீதியாக பார்த்தோம்னா ஆயில்யம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், கடகராசி, கடக லக்னமே கூட. ஜாதக ரீதியாக பார்த்தோம்னா ஆயில்யம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், கடகராசி, கடக லக்னம். இவங்களுக்கு ஜாதகப்படி பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் கிடையாது, ராகுகேது தோஷம் இருக்குது. இவங்களுடைய எதிர்பார்ப்பு வரன் எப்படி இருக்கணும்னு விரும்புகிறாங்கன்னா, படித்திருக்கணும், நல்ல வேலையில் இருக்கணும், இல்லை வணிக குடும்பம் சமமாக இருந்தாலும் வணிகத்துறை. இவங்களுடைய வரன் எதிர்பார்ப்பு எப்படின்னா படித்து ஒரு நல்ல வேலை அல்லது வணிகத்துறையில் இருந்தாலும் ஓகே, தமிழ் விஸ்வகர்மா ஓகே, அதுதான் இவங்க எதிர்பார்க்குறாங்க. ஆயில்யம் நட்சத்திரம் பொருந்தக்கூடிய வரன் வீட்டார் கல்யாண சங்கமம் நிறுவனத்தை அணுகினால் பேசி பரஸ்பரம் இரண்டு பக்கமும் பேசி முடித்து தரப்படும். நன்றி, வணக்கம்.